வணக்கம். அம்மா இன்னொரு கதையோட வந்துட்டேன். உங்களுக்கு ஒரு நல்ல கதை சொல்கிறேன், சரியா? அதாவது ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையன். அவன் நல்ல பள்ளி பருவம் எல்லாம் முடிச்சிட்டான், கல்லூரியிலையும் படித்து முடிச்சிட்டான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செய்யணும், மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயமா ஏதாச்சும் நம்ம கண்டுபிடிக்கணும், அவன் ஒரு சிறந்த நான் விஞ்ஞானி ஆகணும்னு நினைக்கிறான். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, நம்ம மருத்துவராகணும், ஏரோப்ளேன்லாம் ஓட்டணும் அப்படிலாம் நினப்பாங்க. சில பேர் இன்ஜினியர் ஆகணும்பாங்க. இந்த பையன் என்ன நினைக்கிறான், நான் பெரிய விஞ்ஞானி ஆகணும், மக்கள்லாம் விரும்பும்படியான ஒரு நல்ல விஞ்ஞானி ஆகணும், மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக நான் கண்டுபிடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறான். அப்போ அதுக்காக நிறையா பாடங்களை படிக்கிறான். அக்கம் பக்கத்தில் நிறைய தெரிஞ்சவங்ககிட்டலாம் விசாரிக்கிறான். விசாரித்து என்ன நம்மளாம் வீட்டில் அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு அந்த படிப்புக்கு தக்கன ஜாமான்களையெல்லாம் சேகரித்து என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சி கொஞ்ச நாள் ஆயிடுது. ஆன உடனே நிறையா ஏதோ கண்டுபிடிச்சிடும். அந்த கண்டுபிடிச்சதெல்லாம் என்ன செய்கிறான், ஒரு பெரிய வெள்ளை தாளில் என்ன செய்கிறான், அழகாக எழுதுறான். எப்படி கண்டுபிடிச்சோம், அதில் என்னென்ன சேர்ந்துருக்கு, அது என்ன, அதனால் என்ன பயன், அதனால் என்ன தீமை, இதனால் மக்களுக்கு பயன்படுமா பயன்படாதா, இது இப்படி என்னைக்கு கண்டுபிடிச்சேன், இப்படி எல்லா விவரத்தையும் பெரிய பேப்பரில் எழுதி அதை ஒரு ஃபைல் பண்ணி பத்திரப்படுத்தி வச்சுக்கிறான். வச்சுட்டு அம்மா அப்பாட்ட பேசலான்ட்டு வர்றான். அம்மாட்ட சொல், அம்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா, நான் கல்லூரியில் படித்து முடிச்சிட்டேன், பெரிய விஞ்ஞானி ஆகணும், மக்களுக்கு சேவை செய்யணும்னு நான் அதுக்கானதெல்லாம் படித்தேம்மா. இப்போ நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், சில மாத்திரைகள்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன். அதாவது வயோதிகர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, வயசானவங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஆகாமல் எப்பயுமே இளமையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான மருந்தெல்லாம் நான் கண்டுபிடிச்சிருக்கேம்மா. இதை போய் பெரிய பெரிய மருத்துவர்கள்ட்ட நான் கண்டுபிடிச்ச விவரம்லாம் நான் வச்சுருக்கேன், ஃபைல் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொண்டு போய் நான் காமிச்சிட்டு நான் செஞ்சதெல்லாம் சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் நான் காமிச்சிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடறான். நான் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும்மா, நீ நீ நீங்கள் ரொம்ப தேட வேண்டாம், நான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்துடுவேன் அப்படின்ட்டு அவங்க அம்மாட்டையும் அவங்க அப்பாட்டையும் சொல்லிட்டு அவன் வெளியூருக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் நிறைய மருத்துவர்களை போய், சிறந்த மருத்துவர்கள், வயசில் மூத்தவங்க, நிறைய அனுபவசாலிகள் இருப்பாங்களே, மருத்துவர்களே அனுபவசாலிகள் இருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல நல்ல பெரிய பெரிய மருத்துவர்களை போய் சந்தித்து அவனுடைய கண்டுபிடிப்பெல்லாம் கொடுக்குறாங்க, ஆலோசனை பண்ணுறாங்க. ஆலோசனை பண்ணி முடிச்சுட்டு ஒரு வீட்டுக்கு போவோம், இன்னும் ஏதாச்சும் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரோம். வீட்டுக்கு வந்தால் வீடு கதவு பூட்டி இருக்கு. அந்த கதவை தட்டுறான்.
கதவை தட்டினா அங்கே ஒரு கொஞ்சம் வயசு ஒரு பெண்ணும் இடுப்பில் ஒரு குழந்தையோட ஒருத்தங்க கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே இவனுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. என்னடா இது, இது எங்கள் வீடு, எங்கள் அப்பா அம்மா எங்கே, நீங்கள் யார், எதுக்காக நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கீங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறான். நீங்கள் என்ன கதவை திறக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்டவுடனே அப்பா அந்த இளமையான அந்த கொஞ்சம் வயசு பொண்ணு என்ன சொல்லுது, என்னடா என்னைய அடையாளம் தெரியலையா, நான் தாண்டா உங்கள் அம்மா அப்படிங்குது. இவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்ன என்ன சொல்கிறீங்க நீங்கள், நீங்கள் கொஞ்சம் வயசாக இருக்கீங்க, உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். இல்லைப்பா உனக்கு தெரியலையா, நான் தான் உங்கள் அம்மா, இந்த இடுப்பில் இருக்கிற குழந்தை அது உங்கள் அப்பா அப்படிங்கிற அந்த பெண்ணு சொல்லுது. உடனே இவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்ன சொல்கிறீங்க நீங்கள், என்ன அப்படின்னு எனக்கு ரொம்ப ப படபடப்பாக கேட்குறான். நீ தானே சொன்ன நான் ஒரு புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருக்கேன் மருந்தெல்லாம், நம்ம வயசாகாமல் இருக்கிறதுக்கு இளமையாக இருக்கிறதுக்கு நான் மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன், நான் போய் மருத்துவர்கள்ட்ட எல்லாம் நான் கலந்து பேசிட்டு வரேன்ட்டு நீ சொன்ன, சரி நம்ம பிள்ளை கண்டுபிடிச்சிருக்கானே அதை சாப்பிட்டு பார்ப்போம்ட்டு நான் ரெண்டே ரெண்டு மாத்திரை சாப்பிட்டேன்யா, நான் இப்படி இளமை தோற்றத்தோடு வந்தேன், உங்கள் அப்பாவுக்கு கூட ரெண்டு கொடுத்தா நல்லா இளமையாக இருப்பார்ல, நல்லா இருப்பார்லன்னு சொல்லிட்டு அவ அவருக்கு நாலு மாத்திரையை கொடுத்துட்டேன், குழந்தையாயிட்டாரு அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. இவனுக்கு திகில்னா இது, அப்பா வந்து கை குழந்தையா இருக்காரு, அம்மா வந்து வயசானவங்களா இருந்தவங்க கொஞ்சம் வயசாக மாறிட்டாங்க. அப்போ தான் தன்னுடைய கண்டுபிடிச்ச மருந்து அது ரொம்ப விபரீதமாக இருக்குது, ரொம்ப ஆபத்தானதாக இருக்குது அப்படின்றத உணர்றான். இந்த உலகத்தில் இயற்கை அப்படின்னு ஒன்று இருக்குது. இயற்கையாக குழந்தை பிறக்கணும், அது வளரணும், அது வாலிபமாகணும், வய முதியோராகி என்ன செய்யணும், இயற்கையோட இயற்கையாக இறந்து போகணும். அதுதானே வாழ்க்கை. நம்ம செயற்கையாக ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி வயசான அப்பா அம்மாவை இப்படி மாற்றிட்டோமே, இதே மாதிரி எல்லாரும் இப்படி நம்ம மருந்தை கண்டுபிடிச்சதை சாப்பிட்டா என்ன ஆகும், எல்லாரும் இளமையாயிருவாங்க. இளமையானால் என்ன ஆகும், அவங்களுக்கு உணவு தேவை வந்துடும் முதல்ல, அப்புறம் கல்வி தேவை, மருத்துவம் தேவை, இருப்பிட தேவை, இப்படி தேவைகள் அதிகமாகும். இந்த பூமி என்னாகும், மக்கள் பெருக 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 இளமையாகவே இருந்துக்கிட்டே இருப்பாங்க, இறப்பே வராது. அப்போ இயற்கைக்கு மாறான ஒன்றை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ரொம்ப தப்பு பண்ணிட்டோமே, இது எவ்வளவு ஆபத்தானது, இது ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறான், அந்த ஃபைல் பண்ணி வச்சுருக்கான்ல இவன் எப்படி கண்டுபிடிச்சான் என்னெல்லாம் சேர்த்தான், அந்த பேப்பரை என்ன செய்கிறான், சுக்கு சுக்கா கிழிச்சு தீயை வச்சு அந்த கொல்லைப்புறத்துக்கு வீட்டுக்கு பின்னாடி போய் என்ன செய்கிறான், கொல்லைப்புறத்தில் வச்சு தீயை வச்சு கொளுத்திடுறான், அவளை எரிச்சிடறான். அவன் கண்டுபிடிச்ச மருந்தெல்லாம் என்ன செய்கிறான், பூராத்தி அள்ளிட்டு வந்து கொல்லைப்புறத்தில் தண்ணியை ஊற்றி என்ன செய்கிறான், பெரிய பள்ளம் தோண்டி தண்ணியை ஊற்றி அந்த மருந்தெல்லாம் என்ன செய்கிறான், அழிச்சிடுறான். யாருக்கிட்டையும் போய் சேர்ந்துடக்கூடாது, நம்ம செஞ்ச தப்பு நம்ம அப்பா அம்மாவோட போட்டோம், இனி வரும் காலங்களில் யார் கைக்கு அது போய் சேர்ந்துடக்கூடாதுன்ட்டு அழிச்சிடறான். அதுக்கப்புறம் மனசுக்குள்ளே கலக்கமாகவே இருக்குது, எப்பா விஞ்ஞானி ஆகிறதுங்கிறது ஒரு நல்ல லட்சியம்தான், ஆனால் அதை கண்டுபிடிச்ச பிறகு அது மக்களுக்கு சேரும்போது அது பயனுள்ளதாக இருக்கணும், அதுக்கு நம்ம ரொம்ப கவனமாகவும் ரொம்ப அக்கறையாகவும் என்ன செய்யணும், இருக்கணும் அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிறான்.
சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி வரும் காலத்தில் நல்ல விஞ்ஞானிகளாக மக்கள் பசங்கள்லாம் படித்து நல்ல விஞ்ஞானிகளாக நீங்கள் வரணும். அதோட மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அளவுக்கு, மக்களுக்கு நன்மை தரக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்லா படித்து வரணும்னு அம்மா உங்களை நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.